வணக்கம், Meenakshi Thedal யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த தேடலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பணப்பெட்டியில் காசு எப்படி சேரணும், செல்வங்களை எப்படி சேர்த்தணும், கடை வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணால் வியாபாரம் தினமும் எங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும், செல்வங்கள் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன மெத்தட் தான் இது. இதை பார்க்கலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெத்தலை, ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. 5 ரூபா காயின், பச்சை கற்பூரம், லவங்கம், ஏலக்காய், ஜவ்வாது பேஸ்ட்டு, பச்சை நூல். வெத்தலை எடுத்துக்கோங்க. இந்த காம்பை எடுத்துடுங்க. காம்பை எடுத்துட்டு அதில் ஜவ்வாது பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிடுங்க. ஜவ்வாது பேஸ்ட்டை அதில் அப்ளை பண்ணிவிடுங்க. ஜவ்வாது பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு அதில் 5 ரூபா காயின், பச்சை கற்பூரம், 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. 3 லவங்கம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இந்த வெத்தலையை மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. பச்சை நூல் எடுத்துட்டு இதில் ஒரு 3 சுற்று, அப்புறம் இப்படி வச்சு இதில் ஒரு 3 சுற்று சுற்றிட்டு ஜவ்வாது பேஸ்ட்டு பூசிடுங்க. பூசிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது உங்களை கடை லாக்கர்லேயும் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், பூஜை ரூம்லேயும் வைக்கலாம். உங்களுக்கு நல்ல வியாபாரம் நடக்கும். 48 நாள் வரைக்கும் இருக்கட்டும். 48 நாள் கழித்து நீங்கள் வேறு மாற்றி வச்சுக்கோங்க. இது போல் பதிவு உங்களுக்கு வேணும்னா Meenakshi Thedal யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.